ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம், நீங்கள் கூகுளில் போயிட்டு stalin அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் stalin சர்ச் பண்ணால் மட்டும்தான் நம்ம முதலமைச்சர் stalin ஐயா வருவாங்க. ஆனால் stalin பொதுவாக சர்ச் பண்ணீங்கன்னா ரஷ்யாவோட அதிபர் stalin மட்டும்தான் வருவார். எல்லா இடத்துக்கும் இலவசமாக கொடுங்க பெண்களுக்கு, முழுக்க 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 பெண்களுக்குன்னு சொல்லி வாங்கி அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அதை பற்றி யாராவது யோசிச்சிங்களா? ஒரே ஒரு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கின ஒரே ஒரு காரணத்துக்காக அஞ்சு வருஷம் விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிற நீங்க நீங்க குரலை வசதி பேசுனா உங்க குரல் நசுக்கப்படும். வாழ்க்கையோட இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன செய்ய முடியும் அப்படின்றதையும் தாண்டி வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை வச்சு அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. இது எத்தனை பேருக்கு இதை யோசிக்கிறீங்க யோசிக்கிறீங்க அப்படின்றது தெரியல. என்ன அப்படின்னா, ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஹாய் நண்பா, நான் உங்களோட முன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்று திருச்சியில பேரணி மாநாடு ஒன்று நடத்திருக்காரு. ஸோ அதுல வந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. ஆனா அதுல நாதாரி அப்படின்ற ஒரு வார்த்தை எனக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனா அந்த நாதாரின்ற வார்த்தை யாரை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கு. அதை பத்தி நிறைய விவாதங்களும் இதுக்கு மேல நடக்கும். அதை பத்தி நிறைய பேர் வேற ஒரு கண்ணோட்டத்திலையும் பேசுவாங்க. ஸோ அதை பத்தினா எதுவும் கண்டுக்காதீங்க, நம்பாதீங்க. ஆனா இந்த வார்த்தையை யாரை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். தமிழக அரசியல்ல எனக்கு என்ன நடக்குது அப்படின்றத தாண்டி, ஸோ இவரு ஒரு விஷயத்த பேசுறாருல, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க இதுதான் எங்களோட வழி, இதுதான், நாங்க இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு நாள் கிடைக்கும், அந்த ஒரு நாளுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்க எந்த பக்கம் இருக்கோமோ அந்த பக்கம் தான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு பேசியிருக்காரு. ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. மாநாடு ஒரு சின்ன கூட்டம் மாதிரி போட்டு. ஸோ அந்த இதுல ப்ராக்டிக்கலா ஒரு விஷயம், நீங்க கூகுளில் போயிட்டு stalin அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் stalin சர்ச் பண்ணா மட்டும்தான் நம்ம முதலமைச்சர் stalin ஐயா வருவாங்க. ஆனா stalin பொதுவாக சர்ச் பண்ணீங்கன்னா ரஷ்யாவோட அதிபர் stalin மட்டும்தான் வருவார். ஸோ அவரை பத்தி தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு கோழி எடுத்துக்கிட்டே வந்தாராம். கோழி எடுத்துக்கிட்டே வந்துட்டு அந்த கோழி உடம்புல இருக்கிற ரெக்கை எல்லா முடியும் புடியும் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கோழியை தூக்கி போட்டுட்டான். தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த கோழிக்கு கையில வச்சிருந்த அந்த தானியங்களை எடுத்து போடுறாராம். அந்த தானியத்தை அந்த கோழி சாப்பிடுது. அந்த தானியத்தை சாப்பிட்றது மட்டும் இல்லாம அந்த தானியத்தை அவரை நோக்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கோழி சாப்பிட்டுக்கிட்டே அவரை நோக்கி வருது. ரக்கையை பிடுங்கினதுக்கு அப்புறமும் அந்த கோழி அந்த தானியத்தை சாப்பிட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உயிரை காப்பாற்றணும். ஸோ அதுதான் இங்க ஒரு விஷயம் நடக்குது. அந்த கதை ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. ஆனா இங்க இருக்கிற சமூக மக்கள், ஸோ இங்க இங்க இருக்கிற இப்ப தமிழக அரசியல் ஒன்று நடக்குதுல்ல, ஆயிரம் ரூபாய் எல்லா இடத்துக்கும் இலவசமா கொடுங்க பெண்களுக்கு. முழுக்க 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 பெண்களுக்குன்னு சொல்லி வாங்கி அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அதை பத்தி யாராவது யோசிச்சிங்களா? தமிழக அரசியல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இலவசமா கொடுக்குறாங்க, இந்த பக்கம் கடன் வாங்குறாங்க. இந்த கடனுக்கும் இலவசத்துக்கும் என்னடா சம்பந்தம்? நிதி நிலைமை நெருக்கடின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பேசுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் வரல, அதனால எங்களுக்கு நிவாரணப் பொருளை எங்களுக்கு வழங்க முடியும்னு சொல்றாங்க. பாதிக்கப்படுறதும் நம்ம தான். நிவாரணப் பொருள் வழங்க முடியாதுன்னு சொல்றதுக்கும் அதுல பாதிக்கப்படுறதும் நம்ம தான். உங்களுக்கு தர முடியாத காரணம் இதுதானே சொல்றாங்க. ஆனா இங்க இலவசம்னு சொல்லி ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எல்லா விதத்துலையும் மென்ஷன் பண்ணும்போது அந்த ஒரு வார்த்தை தான் அடிக்கோடிட்டு பேசுற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம இதை தாண்டி யோசிக்கணும் அப்படின்னா பிபிசி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிபிசி ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குது. ஸோ அதனால பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கறது, பெண்கள் சமையல், ஸோ அவங்க எல்லாம் கிச்சன் சைடை பார்த்துக்குவாங்கல்ல, ஸோ அதனால கிச்சன் சைடை மட்டும் பார்த்துக்கிறது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து தாழ்த்தி பேசுறதா நினைக்க தேவை. அது ஒரு அவங்ககிட்ட இருந்து வாக்கை எடுக்கணும்ல. ஸோ அதுக்காக பெண்கள் பெண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே அவங்கள முன்னிறுத்தி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து பெண்களுக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எங்க முதல்வர் ஐயா, எங்க அப்பா, எங்க ஐயா, எங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பெண்கள் இந்த பக்கம் போறாங்கல்ல. ஸோ அதுக்கு காரணம் இதுதான். ஸோ ஓட்டுக்காக தான் எல்லாமே அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், மாணவர்களுக்கு இலவசம். யாருக்கு இலவசமா தராங்க? மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள். அரசு பள்ளி தரமா இருக்கா? அரசு பள்ளி ஆசிரியர்கள் தரமா இருக்காங்களா? கல்வி தரமா இருக்கா? நேத்து இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, திருப்பூர்ல வந்து ஒரு ஒரு சின்ன கிராமத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இல்ல, காலில் அடிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து வேலை பார்க்குற தூய்மை துப்புரவு பணியாளர் வந்து அந்த காயத்துக்கு கட்டு போட்டு மருந்து போட்டு விடுறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவங்க வந்து கேட்கறாங்க, வீடியோ வீடியோ கேமரா ஆன் பண்ணது அவங்களுக்கு தெரியாது போல. கேட்கறாங்க, இந்த மாதிரி நீங்க டாக்டரா யாருன்னு கேட்கும்போது, இல்லை நான் வந்து இங்கே கிளீன் பண்ற வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல, எதுவாக இருந்தாலும் இல்ல டாக்டர்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு அவர்கள், நடிகர் கஞ்சா கருப்பு இருக்கார்ல, ஸோ அவர் வந்து டாக்டர்ஸ் நிறைய ஹாஸ்பிட்டல்ல டாக்டரே இருக்கிறது இல்லை அப்படின்றத சொன்னாரு. ஆனா அதுக்கு வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் இதுக்கு வந்து கடுமையான விளைவை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா இங்க நம்ம பேசுறது அவங்க அவங்களுக்கு வந்து சிட்டி சைட்ல மட்டும்தான். கிராமத்துல என்ன நடந்தா நமக்கு என்ன, எதை பத்தி எவன் பேச போறான், அவன் வாகல பொத்திக்கிட்டு கிடப்பான். கிராமத்தை பத்தி இங்க யாருக்கும் கவலை இல்லை. கிராமத்துல நம்ம பேசினாலும் நம்ம குரல் நசுக்கிற அளவுக்கு இங்க நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும், அதனால நம்ம பேச முடியாது. ஏன் எனக்கே கூட ப்ரெஷர் இருந்துச்சு, அதையெல்லாம் தாண்டி நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா இந்த விஷயத்தையும் நீங்க எதையுமே பொறுப்பா பாத்துக்காததாலதான் இங்க மறுபடி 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 அந்த கோழிக்கு நம்ம அந்த கோழிக்கு stalin ஐயா அவர்கள் இருக்கார்ல, அதாவது நம்ம stalin ஐயா இல்ல, ரஷ்யாவோட பிரசிடென்ட் stalin. ஸோ அவர் வந்து அந்த கோழிக்கு வந்து தானியத்தை போட்டு அவரு பக்கத்துல தானியத்தை போட்டுட்டே இருந்தாலும் அவங்க பக்கமே அந்த கோழி வந்துகிட்டு இருந்தால, ஸோ அந்த கதை தான் இங்க காசு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறதை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கின ஒரே ஒரு காரணத்துக்காக அஞ்சு வருஷம் விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிற நீங்க அஞ்சு வருஷத்துக்கு நம்ம நம்ம உரிமையை நம்ம பயன்படுத்தணும்னு நினைச்சிருந்தா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்போமா? என்ன நம்ம பெருசா போய் நின்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறோம். ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அந்த தலைவனை தேர்ந்தெடுக்கிறவங்க எத்தனை இடத்துல எவ்வளவு லஞ்சம் வாங்குறாங்க. இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒத்த ஆளுகிட்ட இருந்து பத்து லட்சம், அஞ்சு லட்சம், ரெண்டு லட்சம் இப்படிலாம் வாங்குனாங்க அப்படின்னா எங்கேயோ போகுது இல்லை. லஞ்சம் வாங்குறதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு சொல்லி பேசுவாங்க. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு நடப்பு முறையில, அதாவது நடைமுறையில என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு வேலை என்ன, ஒரு சின்ன சின்னதா சொல்லணும் அப்படின்னா இப்ப வந்து நேர்காணல் மூலமாக நிறைய பேர் தே தேர்வு செய்யப்படுகிறார்கள், தேர்வு செஞ்சு ஆட்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர். ஸோ இந்த நியூஸ்லாம் கேட்கும் போது எப் அப்படி என்ன இன்டர்வியூ வைக்கிறாங்க? படிச்ச எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படிக்காத ஒருத்தன் இருப்பான். அப்படி என்ன அவன் பெருசா செஞ்சுட்டான்? எல்லாத்துக்கும் காரணம் இதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ இது இருந்தா எல்லாமே நடக்கும். இங்க சில விஷயங்கள் எல்லாமே மாறி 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 பேசப்படுது. நீங்க குரலை வசத்தி பேசுனா உங்க குரல் நசுக்கப்படும். அது இங்க ஒரு விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆஹ் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் அது முரண்பாடா இருந்தாலும் ஆனா அதை என்னால ஏத்துக்க முடியுமா இல்லையான்னு தெரியல. இங்க வந்து ஜெயிக்கிறது ஜெயிக்கிறத முடிவு பண்றது நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா அது அவர் எல்லா இடத்துலயுமே மென்ஷன் பண்ணது விடுதலை சிறுத்தைகள்னு மென்ஷன் பண்ணாரு. ஆக்சுவலா தலித் அப்படின்னு மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா இங்க நிறைய விஷயம் மாறும். கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தோரு பர்சன்டேஜ், ஸோ தோராயமா அப்ராக்சிமேட்டா. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினஞ்சு பர்சன்டேஜ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள வேணா வரலாம். ஸோ இந்த பர்சன்டேஜ் மக்கள் யார் பக்கம் ஓட்டு போ சாயிறாங்களோ ஓட்டு போட சாயிறாங்களோ ஸோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்றது தான். ஸோ ஆனால் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முதலமைச்சர் சீட்டுக்காகவோ எதுக்குமே நான் ஆசைப்படல, அப்படி ஆசைப்படுற மாரி இருந்தா நான் வந்து பிரதமருக்கு தான் ஆசைப்படுவேன்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன ஒரே ஒரு விஷயத்த அவர் எடுத்து வச்சு பேசியிருக்காரு. ஆனா அவர் சொன்னதா பேசினாரு. ஆனா அவர் சொன்னதை பேசினதையும் தாண்டி அதிகாரத்தை புடி அப்படின்னு சொன்னது இதுதான். ஏன்னா அதிகாரம் அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான், அது பிரதமரோட அந்த ஒரு இடம் மட்டும்தான் அதிகாரத்தோட வலிமை அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்ப ஒரு சின்ன விஷயம், அவர் ஏன் பிரதமர் சீட்டு ஏன் கேட்கிறாரு அப்படின்னா, இப்ப வந்து நீட்டு கையெழுத்து, ஒரே கையெழுத்து நான் வந்து முடிச்சு விட்டுருவேன், நீட்டை வந்து தமிழ்நாட்டுல இருந்து நீக்கிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி, இதெல்லாம் நம்பி கடைசியில் நீட்டை வந்து நாங்கள் முடிச்சோம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நீட்டை ஏன் பண்ணல நீட்டை ஏன் பண்ணலன்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான முக்கிய காரணம் இதுதான். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த இடம் பிரதமர் இருக்கார், ஸோ அவர் முடிவெடுக்கிறது, அவங்க சேர்ந்த மொத்த எம்பியில எத்தனை பேர் கை தூக்கி நான் வந்து நீட்டை வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்குறேன், அதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லணும். இல்லைன்னா இந்தியாவிலிருந்து விலக்கு கொடுக்குறேன், நீட் எக்ஸாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லணும். பிரதமரோட ஒப்புகைக்கு, அதாவது அவரோட விருப்பத்துக்கு எம்பிக்கள் அதிக எண்ணிக்கையில் கை தூக்குனாங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த விஷயம் நடக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்றது, அதை நம்புனீங்க அப்படின்னா இதான் நடக்கும். ஸோ நம்பி ஓட்டு போட்டாச்சு. ஓட்டு போட்டதுக்கப்புறம் விவரம் தெரியாம இன்னமும் இருக்கீங்க. ஸ்க்ரீன், அதாவது இன்டர்நெட் மூலமா ஸ்க்ரீன்ல நிறைய விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த விஷயங்களை சீக்கிரம் லேர்ன் பண்ணுங்க, கத்துக்குங்க. இங்க ஏகப்பட்ட விஷயம் நம்மளால கத்துக்க முடியும். இங்க ஸ்கிரீன் அடிக்டா இருக்கிறதால நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை கத்துக்காம, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை கத்துக்காம ஒரு சினிமாவை பார்த்தோ, ஷார்ட்ஸ் பார்த்தோ, வீடியோஸ் பார்த்தோ டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். லேர்னிங் அப்படின்றது தான் வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அதை மட்டும் பண்ணுங்க எப்பவுமே சரி. வாழ்க்கையோட இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன செய்ய முடியும் அப்படின்றதையும் தாண்டி வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை வச்சு அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. உங்களால கண்டிப்பா சாதிக்க முடியும். நமக்குன்னு ஒரு சுதந்திரமான பாதையை, நமக்குன்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதையே நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சின்ன வீடியோ பார்க்கும்போது நமக்கு இமேஜின் அப்படின்ற ஒரு விஷயம் வராது. அப்துல் கலாம் ஐயா சொன்னார்ல, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது முடிச்சிட்டு இருக்கும்போதோ தூங்கிட்டு இருக்கும்போதோ அதை ஃபன்னா விட்டுலாம். ஆனா கனவு காணுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த பார்க்கும்போது அது உங்களுக்கு வந்து இமேஜின்ல இருக்கவே இருக்காது. அந்த இடத்துல உங்க மைண்ட் வந்து கற்பனை பண்ணாது. ஆனா ஒரு விஷயத்த காதால கேட்கும் போதோ இல்ல நம்ம அதை புதுசா டிசைன் பண்ணும் போதோ உங்களால இமேஜின் பண்ண முடியும். ஸோ இதுதான் அந்த கனவு காணுங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாம போட்டு சின்ன சின்ன விஷயங்களை குழப்பிட்டு கூடாது. இந்த வீடியோவில் நீ என்னடா சொல்ல வர அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுனதுல சில விஷயங்கள் ரொம்ப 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 தரமான ஸ்பீச் இந்த முறை. ஆனால் அவர் ரொம்ப கோவமா பேசிட்டாரு. அவரை கோவப்படுத்துறதுக்கு சில யூடியூபர்ஸ், அதாவது யூடியூப்ல, அதாவது ஒரு சின்ன கேமரா, மொபைல்ல இருக்கிற சின்ன கேமரா வச்சுட்டு என்னென்னவோ பேசுறாங்க இஷ்டத்துக்கு, ரெண்டு மூணு சீட்டுக்காக அப்படின்ற மாதிரி. அது ஒரு சைட்ல பார்க்கும்போது அப்படி தோணும். ஆனா இன்னொரு சைட்ல பார்க்கும்போது அவர் சொல்றாருல, அந்த ஒரு நாளுக்காக பழம் வந்து கனியிற வரையும் காத்துக்கிட்டு இருக்கணும். அந்த ஒரு விஷயத்தான் சொல்லும் போது அவர் எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்காரு. தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தால் நான் சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரியும் விடுதலை சிறுத்தைகளே அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்காரு. சரி, அவர் சொன்னா சரியா தான் இருக்கும். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது எத்தனை பேருக்கு இதை யோசிக்கிறீங்க யோசிக்கிறீங்க அப்படின்றது தெரியல. என்ன அப்படின்னா, ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்காக பேசல, அவர் ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புளை நம்பி ஒரு இடத்துல முன்னெடுத்து நிற்கிறாரு. அவர் யாருக்காக நிற்கிறாரு அப்படின்றத நீங்க பார்த்தாகணும். அவர் உங்களுக்காக எனக்காக தான் நிற்கிறாரு அப்படின்னா நீங்க தாராளமா அவரோட கொள்கையை ஃபாலோ பண்ணி போங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் இந்த விமர்சனம் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, தேவையில்லாத. ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அவங்கள மோட்டிவ் பண்ணலாம், டிமோட்டிவ் பண்றது அது ரொம்ப ரொம்ப தப்பு. சில விஷயங்கள் அந்த அற்பர்களேன்னு சொன்னது, அந்த நாலு பேர் உக்காந்துக்கிட்டு நாலு விதமா பேசிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க தான் இந்த அரசியல்ல வந்து இவங்க எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க, இவங்க இவங்க கூட கூட்டணி வைப்பாங்க, இவங்க இவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, இவங்களை இவங்க ஈர்க்க பாக்குறாங்க, இது எல்லாமே பேசுறாங்க. ஸோ அவங்கள தான் அற்பர்கள்னு சொன்னாரு. அந்த ஆனா இந்த நாதாரிகள்னு சொன்னது இது மட்டும் எனக்கு ஒரு சில டவுட் இருக்கு. ஆனா அதை நான் சொல்லக்கூடாது, அது வந்து அண்ணனே சொன்னாலும் இருக்கும். ஏன்னா அதை வந்து நம்ம சொல்லி நமக்கு ஒரு புது பிரச்சனையை கொண்டு வர மாதிரி இருக்கும். அதனால இந்த நாதாரிங்கிற வார்த்தை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம் கரெக்டாக சொல்றீங்களான்னு. ஸோ இதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா, அந்த ரக்கையை பிடுங்குன மசுரை பிடுங்குன அந்த கோழி தான் நம்ம. ஸோ அந்த கோழி எதுவுமே இல்லாமல் இருக்குது. நமக்கு அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்குறவங்க பின்னாடி நம்ம போயிட்டுருக்கோம். நமக்குன்னு நம்ம வாழ்க்கையை நிலைநிறுத்திக்கிறதுக்கு நம்மளால் இன்னும் ஸ்டாண்ட், அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் நிற்கிறதால தான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. இப்போ நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன்ல, நானும் உங்களில் ஒருத்தன் தான். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.